புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 20, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 16. அக்காலத்தில் இயேசு கூறியது, விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாள்களை வேலைக்கு அமர்த்த விடியற்காலையில் வெளியே சென்றார். அவர் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி என வேலையாள்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார். ஏறக்குறைய காலை 9 மணிக்கு அவர் வெளியே சென்ற பொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய 12 மணிக்கும் பிற்பகல் 3 மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார். ஏறக்குறைய 5 மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார். மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம், வேலையாள்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார். எனவே 5 மணியளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீதம் பெற்று கொண்டனர். அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் வீதம்தான் பெற்றார்கள். அவர்கள் அதை பெற்றுக்கொண்ட போது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்து, கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கிய எங்களோடு இவர்களையும் இணையாக்கி விட்டீரே என்றார்கள். அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா?
உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும். உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா? அல்லது நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார். இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். சிந்தனை. ஏறக்குறைய 5 மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார். இந்த வார்த்தைகள் நிலக்கிழாரின் தாராண்மையை காட்டுகின்றது. இந்த உவமையின்படி அந்த நிலக்கிழார் அதிகாலையிலும் 9 மணிக்கும் 12 மணிக்கும் 3 மணிக்கும் இறுதியாக 5 மணிக்கும் வேலையாட்களை வேலைக்கு அமர்த்துகின்றார். வேலை முடிந்ததும் அனைவருக்கும் சமமான கூலி வழங்குகின்றார். இதனை கண்டு முதலில் வந்தவர்கள் குழம்பி போய் நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுக்கின்றனர். அப்போது நிலக்கிழார் பதிலளிக்கின்றார், உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா? அல்லது நான் நல்லவனாயிருப்பதால் உமக்கு பொறாமையா? கடவுள் தமது இரக்கத்தை வழங்குவதில் தாராண்மை கொண்டவர். அவரது தாராண்மையை நாங்கள் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் நாங்கள் அவருடைய இரக்கத்தை சோதித்து பார்க்கின்றோம். நாங்கள் பெற்றுக்கொள்ளுவதை அளந்து பார்க்கின்றோம். மற்றவர்கள் பெற்றுக்கொள்வதோடு ஒப்பிட்டு பார்க்கின்றோம். மேலும் மேலும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்று விரும்புகிறோம். ஆனால் நாங்கள் பெற்றுக்கொள்ளாததை மற்றவர்கள் பெற்றுக்கொள்ளும் போது பொறாமை கொள்ளுகின்றோம். பொறாமையை தாராண்மையே குணப்படுத்த வல்லது. நமது பணத்தில் அல்லது செல்வத்தில் தாராண்மை கொண்டிருப்பது மட்டுமல்ல, மற்றவர்கள் பெற்றுக்கொள்ளும் நன்மைகளில் மகிழ்ச்சி கொள்ளும் விருப்பமும் திறனும் கூட தாராண்மையே.
பொறாமை இலகுவில் பகைமையாக மாறிவிடும். பகைமை என்பது ஒரு வகையான துன்பம். தனக்கு கிடைக்காமல் மற்றவர்களுக்கு கிடைத்து விட்டதே என்ற ஒரு வகையான துக்கமே அது. இந்த பகைமை பின்னர் கோபமாக மாறிவிடும். இந்த வகையான பகைமை உமக்குள் இருப்பதை அறிந்து கொண்டால் கவனமாயிரு. இதனுடைய அர்த்தம் நீர் மற்றவர்கள் மட்டில் தன்னலமில்லாத தாராண்மையாய் இல்லை என்பதே ஆகும். ஒருவர் கடவுளின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகின்றார் என்று நீர் கண்டால் தாராண்மையோடு அதில் நீர் மகிழ்ச்சி கொள். கடவுளின் நன்மைத்தனத்துக்காக அவரை புகழ்ந்து அவருக்கு நன்றி சொல். ஒரு மணி நேரம் வேலை செய்து முழு கூலியையும் பெற்றுக்கொண்டவர்கள் பல வழிகளில் எங்களையே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். மீட்பின் அருளை நாங்கள் ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் தாராண்மையாய் இருப்பதாலேயே அதனை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடிகிறது. செபம். ஆண்டவரே, பொறாமையில் இருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.